அடிப்படை இல்லாமல் வந்த ஒரு செய்தியை வைத்து நாம் ஒரு முடிவெடுப்போமாக இருந்தால் சில நேரம் கவலைப்பட வேண்டிய நிலை வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு மனிதரை ஒரு கூட்டத்தாரிடத்துல போய் ஜக்காத்தை வசூலிச்சு வாங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி, அவர்கள் அதை முறையாக ஆய்வு செஞ்சு அதனுடைய உண்மைத்தன்மையை தெளிவுபடுத்துவார்கள். சில நாட்களுக்கு முன்னால கசகசாவை பற்றி ஒரு செய்தி போச்சு. அது ஒரு போதைப் பொருள், அதை பாவிக்க கூடாது என்பதாக. அதுக்கு ஜம்இய்யத்துல் உலமா அது சம்பந்தமா ஆய்வு செஞ்சு முறையான ஒரு பதிலை தந்திருக்கிறது. அதை வெளிநாடுகளில் பாவிக்கப்படக்கூடிய கசகசா என்று சொல்லக்கூடியது அது வேறது, இங்க பாவிக்கிறது அது வேற, அது உடம்புக்கு நல்லது, போதைப் பொருள் அல்ல என்ற தெளிவை ஜம்இய்யத்துல் உலமா மக்களுக்கு வழங்குகிறது. எனவே சகோதரர்களை தெரிவிப்பதற்கு யாரும் இல்லை என்பதில்லை. அதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொன்னான், வைதா ஜாஅஹும் அம்ருன் மினல் அம்னி அவில் கௌஃபி அதாஉ பி. ஏதாவது ஒரு செய்தி வந்து விட்டால் அதை பரப்பி விடுவார்கள். அது நலவான செய்தியாக இருக்கலாம், அது பயங்கரமான செய்தியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஒரேடியாக பரப்பி விடுவார்கள். என்ன செய்யணும் இவங்க? வலவ் ரத்தூஹு இலா ரசூலி வ இலா உலில் அம்ரி மின்ஹும், அவர்களுக்கு பொறுப்புதாரிகள்.